ப்ரௌனி பாசக்கார பயபுள்ள, என் மேலே உனக்கு எவ்வளோ நம்பிக்கையா? ம், சங்கிலி சும்மா தாண்டா மாட்டியிருக்கேன். இதே கடையிலே 2 மணி நேரமாக படுத்திருக்கேன். அவுத்து விடவா? சும்மா தான் இருக்குது. விடி விடி எங்கே போய் சுற்றிட்டு வந்த சொல்லு? அதனால தான் கட்டி வச்சிட்டான். நீ மாடு என்னை பார்த்துக்கன்னு சொல்லித்தானே விட்டுட்டு போனேன், அவுத்து விட்டு. ஆ, எங்கடா போய் ஊர் சுற்றிட்டு வர? சரி வா, லாக்கு எடுத்து விட்றேன். எந்திரா. சரி எந்திரி, அவுத்து விட்டு எந்திரி. சரி எந்திரி. தோட்டத்தை விட்டு வெளியே போகக்கூடாது, இல்லைன்னா அப்புறம் கட்டி வச்சிருவேன். வா, எந்திரிச்சு வா. இவர் சங்கிலி ஏங்கிட்டு இருக்கு. எந்திர்றா. தூக்கம் டயர்டாக இருக்கா? விடிய விடிய எங்கே போய் சுற்றிட்டு வர்ற? டேய் ப்ரௌனி லிசன், இங்க பாரு, செயின் எங்கிட்டு இருக்குது, கழுத்தில் ஒன்றும் இல்லை. எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வாடா. டேய் எந்திரா. அட லூசு பயலே, நான் கட்டலை, எந்திரி, எந்திரிச்சு வாடா, எந்திரா. சரி போ, நான் போகிற போ, வா, எந்திரிச்சு வா, போடா.